அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை இன்றைக்கி உலகத்தில் ஒரு மக்களுக்காக ஒரு நல்ல விஷயத்தை இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகாரங்களும் இதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது என்ன ஒரு நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அவர் பிறக்கும்போது செவ்வாய் திசையில் தான் அவர் பிறந்திருப்பார். மிருகசீரிசம், சித்திரை, Avitam இந்த மூன்று நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்க செவ்வாய் திசையில் தான் பிறப்பாங்க. அப்போ இந்த செவ்வாய் திசை ஒரு மனிதனுக்கு இரத்த சம்பந்த உறவு மேலே பாசமாக இருக்கிறது, கூட பிறந்தவங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறது, அந்த நம்மளுடைய உறவு முறைகளையும் கூட பாசத்துக்காக இயங்குறதெல்லாம் இந்த அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவர் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மகர ராசியில் பிறப்பார். மகரம் என்பது காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி. இந்த பத்தாம் இடம் என்பது ஜாதகத்தில் மகரம். மகரம் என்பது பத்தாம் இடம் தான் தொழில். இந்த தொழில் ஜீவனம் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பத்தாம் பாவம் தான். இந்த பத்தாம் பாவத்தினுடைய திசை ஒரு மனிதனுக்கு ஒரு சிறப்பான முறையில் வர்றதுக்கு அவங்க தொழில் மேலே தான் எப்போவுமே ஒரு சிந்தனையாக இருப்பாங்க. எப்போவுமே பாருங்கள், ஒரு தொழிலில் அவங்களுக்கு எப்போவுமே நான் தொழில் பண்ணணும், ரெண்டு பணம் சம்பாதிக்கணும், அந்த சம்பாரித்து நான் இடம் வாங்கணும், வீடு வாசல் கட்டணும், தொழில்துறை அமைக்கணும், இந்த உலகத்தில் நம்மளுக்கு என்ன தேவையோ இது எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லபடியாக அனுபவித்து இந்த உலகத்துக்கு ஒரு நல்லது பேர் சம்பாதிக்கணும்னு சொல்லி அதிகமாக பார்த்திங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர் தொழில் மேலே அவ்வளோ பெரிய ஆசையாக இருப்பாங்க. அப்போது இதெல்லாம் ஜாதகத்தில் எங்கிருந்து நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க ஆசீர்வாதத்தில் தான் நம்மளுக்கு இது எல்லாமே கிடைக்கிது. அப்போது ஜாதக ரீதியாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்னென்னா அந்த ஜாதகத்துக்கு எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய நட்சத்திரம். அப்போ எல்லா தோஷங்களுமே நிவர்த்தியாகி வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றிக்கு போகுமா. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே இருக்குமா. அப்போ இதெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகிரகம் தானே. அப்போ எல்லா ஜாதகத்துக்குமே செவ்வாய் திசை ஒருத்தருக்கு அவருக்கு பிறந்ததுன்னா அவர் கரெக்டாக பாருங்கள், ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு மாதம் பத்து நாள் இப்படி இருப்பாங்க. அப்போ இந்த செவ்வாய் திசை முடிஞ்சோடனே அடுத்த ராகு திசை வந்துடும். அப்போ பதினெட்டு வருஷம் ராகு திசை. இந்த பதினெட்டு வருஷம் ராகு, அதுக்கு அடுத்தது அந்த ரெண்டு வருஷம் செவ்வாய் இருப்பு இருந்தால் இப்போ இருபது இருபத்தோரு வயசு இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே அவருக்கு ஆல்ரெடி அவருக்கு செவ்வாய் தோஷம். அந்த செவ்வாய் திசையிலேருந்து ராகு முடிஞ்சிடும். அப்போ இவர் குரு திசையில் தான் இவர் கல்யாணம் நடக்கும். குரு திசை பதினாறு வருஷம்.
இந்த பதினாறு வருஷ குரு தான் அவர் வாழ்க்கையில் கஷ்டம்னா என்னென்னு இந்த ராகு முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையில் கஷ்டம்னா என்னன்னே தெரியும். அந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவித்து அவர் வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ அந்த ஜாதகத்தினுடைய ரீசன், இதனுடைய அதிபதிகள் எல்லாமே பாருங்கள் ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீரும். அப்போ இந்த குரு திசையில் தான் அவர் கல்யாணம் பண்ணுறது, அவருக்கு குழந்தைகள் பிறக்கிறது, அந்த குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு அவங்கள ஒரு மனுஷனாக மாற்றுறது எல்லாமே பாருங்கள் இந்த குரு திசை தான் அவருக்கு செய்யும். அவங்களுடைய குணமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குணம், நல்ல உண்மையாக வாழுவாங்க, நேர்மையாக இருக்கும்னு நினைப்பாங்க, தனிமையை ரொம்ப விரும்புவாங்க, நிறைய கூட்டத்தை சேர்த்த மாட்டாங்க. அப்போ ஏன் அதெல்லாம் நடக்குது அப்படின்னா அவங்களுடைய முன்னோர்களுடைய அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்கள்னால அவங்க அளவுக்கு நம்ம யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நம்ம வேலையை நம்ம பார்க்கணுமே அப்படின்னு இவங்க நினச்சிக்குவாங்க. அப்போ ஜாதகத்தை பார்த்தோன்னையுமே நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா அவங்க நிவர்த்தி பண்ணுறதுக்குன்னே பிறந்தவங்க. பெரியவங்களுக்கெல்லாம் சாமி கும்பிட்றது, முன்னோர்களுக்கு எப்போவுமே வந்து சாமி வச்சு படைக்கிறது, காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது, முருகன் மேலே பக்தியாக இருக்கிறது, இப்படி எல்லாமே அந்த அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்காரர்களுக்கு இயற்கையான எண்ணம் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் என்னைக்காவது நம்ம சம்பாரித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர மாட்டோமான்னு அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி தினம் ஓடிக்கிட்டே இருக்கும். பாரு, அவர் ஒரு சபதத்தை கையில் எடுத்துக்குவாங்க, நான் வாழ்க்கையில் என்னைக்காவது நான் நான் சம்பாரித்து நான் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, காரு வாங்குறது, கடன் இல்லாத வாழ்க்கை வாழோன்னு சொல்லி முதல் அவிட்ட நட்சத்திரம் தான் நினைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவிட்ட நட்சத்திரக்காருக்கு கடன் இருக்கும், இருந்தாலும் அது நினைவு எப்படி இருக்குன்னு கேட்டால், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன்னு சொல்லி அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையெல்லாம் தங்கமா. அப்போது தவிட்டு பானையில் வச்சு பொழைக்குமா. நாம்பி பிடிச்சி வாழ்கிறது அவிட்டம். அப்போ ஆடம்பரத்தை விரும்பாமல் அது நிம்மதியாக ஒரு இடத்துல அம்சமாக வாழணும்னு ஆசைப்படுமா. அப்போ இந்த ஜாதகத்தில் நம்மளுடைய கர்மா தானே இன்றைக்கி அது எங்கெங்கேயோ கொண்டு போய் விட்டுருச்சு. அதையெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சிக்கு வர்றதுக்கு இந்த திசை, இந்த யோகம், இது எல்லாமே நடக்கும். அப்போ குரு திசை கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர் குரு திசையில் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி திசை பத்தொன்பது வருஷம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசு வர வரைக்கும் அந்த சனி மகாதிசையில் தான் அவர் இருப்பார். அப்போ புதன் திசைக்குள்ளே இவர் பிறந்து தலையெடுத்து குழந்தைகளை பெற்று கல்யாணம் பண்ணி கொடுத்து சனி புதன் திசையில் அவர் வந்து கடமையை முடித்து ரிட்டையர்ட் ஆயிடுவார். இதான் அவிட்ட நட்சத்திரத்தினுடைய ஆதி அந்த பரம நாளிகை. தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு.
ரெண்டு வருஷம் ஆறு மாதம் பத்து நாள் அப்படின்னு ஒரு மகாதிசை கணக்கு இருந்தால் அதிலிருந்து தான் அவருடைய திசை ஆரம்பிக்குமா. அப்போ எப்பவுமே ஒரு செவ்வாய் திசையில் அவங்க பிறந்தாங்கன்னா ஒரு முருகர் சிலை ஒன்று கையகலம் சிறுசாக வாங்கி அதுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் பண்ணி அதுக்கு ஒரு மாலை ஒன்று வாங்கி போட்டு ஒரு பூ ஒன்று கட்டி போட்டு சாமிக்கு வந்து தேங்காய் பழம் வீட்டிலையே உடச்சி பூஜை பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டா அந்த தோஷம் அதோடு விலகுமா. பாருங்கள், எல்லோரும் கோயிலில் போய் நம்ம தேங்காய் உடைக்கிறோம். நம்ம வீட்டிலையே தேங்காயை உடைச்சி முருகனுக்கு படைச்சி அந்த சாமிக்கு வந்து ஒரு தண்டு விரதம் வந்து எடுத்துக்கோன்னு சொல்லுது. தண்டு விரதம். தண்டு விரதம்னா என்ன? வாழைத்தண்டை வந்து நல்லா நறுக்கி கட் பண்ணி அதை நல்லா நூல் சுற்றி அந்த அந்த முள்ளில் சுற்றி அதை எடுத்துட்டு அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு அந்த தண்டை வந்து நம்மளுடைய உடம்புல இருந்து உப்பு பார்க்காம அதுக்கு எல்லாமே செலவெல்லாம் செஞ்சு அந்த தண்டை வந்து அந்த பொரியல் மாதிரி செஞ்சு தலவாழை இலை போட்டு முருகனுடைய பாதத்தில் வச்சு தலவாழை இலை போட்டு தேங்காவில் உடைச்சி பூஜை பண்ணி இந்த தண்டை படைச்சி இந்த முருகனை நம்ம தரிசனம் பண்ணுனா நம்ம பட்ட கடனெல்லாம் தீருமா. அதனால தான் அந்த காலத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தால் இந்த வாழை மரத்தினுடைய ஐதீகங்கள் பரிகாரங்கள் வந்தது எல்லாமே செவ்வாய் தோஷம் வாழைத்தண்டு பரிகாரத்தை அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க. நீங்கள் பாருங்கள், முதல்ல ஒரு கல்யாணம்னாலே இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தாலே கல்யாணம்னா என்ன பண்ணுவாங்க? முதல் வாழை மரத்தை முன்னாடி கட்டுவாங்க. ஏன் வாழை மரத்தை கட்டுறாங்க? வாழை வந்து வெட்ட வெட்ட தலையுமா. அதுபோல் எவ்வளவு பிரச்சனையானாலும் மறுபடியும் அதை மீண்டு அவங்க வந்து வாழ்க்கையில் சேர்ந்து ஒன்றா இருக்கணுங்கிறதுக்காக, குடும்பம் வளரணுங்கிறதுக்காக இந்த வேலையை அவங்க செய்திருக்காங்க. அப்போது இந்த ஜாதகத்தினுடைய ரீசன் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்திருக்காங்கன்னு பாருங்க. அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த வேலை நடக்குமா? அப்போது இந்த ஜாதகருக்கு செவ்வாய் திசை அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தால் அவருக்கு வந்து திருத்தணி முருகர், இந்த திருத்தணி முருகர் சென்னை பக்கத்தில் இருக்குது. அந்த திருத்தணி முருகர் கோயிலில் போய் உங்கள் ஜாதகத்தை வச்சு சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க என்று சொல்லி இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்க ஏ ஃபோர் சைஸு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இது ஆதிகால பரிகாரங்கள் மட்டுமே. முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படி எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கேன். அது இல்லாமல் நம்ம ஜாதகத்தில் நம்ம கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கும், டோர் டெலிவரி கிடைக்கும் கிடைக்கும். இது இல்லாமல் சென்னையில் வடபழனி முருகன் கோயில் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் பார்க்குறோம். இது இல்லாமல் நம்ம திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துக்கு அமாவாசையிலையும் பௌர்ணமியிலையும் நிறைய பேர்த்த அழைச்சிட்டு போய் அவங்கக்கிட்ட உட்காந்து ஆசீர்வாதம் வாங்குகிறோம். அந்த கோயிலுக்கு எத்தனை பேர் போனாலும் ஒரு பூலோக கைலாசம் என்பது போல் ஒரு காசிக்கு நிகரான கோயிலாக விஸ்வாமித்திரர் வந்து அந்த இடத்துல பல பல்லாயிரம் வருஷமாக அங்கே பிரதிஷ்டை பண்ணி முன்னோர்கள் அந்த காலத்தில் ராமருக்கே பரிகாரம் பண்ண ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு பௌர்ணமி பௌர்ணமிக்கு அந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறோம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரம் கொடுப்பாங்க என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.